அனைவருக்கும் வணக்கம். Best low budget Bala கார்ஸ் Bala பேசுகிறேன். நிறைய கஸ்டமர் ஃபோன் பண்ணி ஷாப் வீடியோ கேட்டிருந்தீங்க. வெள்ளிக்கிழமைனா நம்ம ஷாப் வீடியோ அப்டேட் பண்ணுவோம். ஒரு நாலஞ்சு வண்டி பார்க்கறது போனால் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. இப்போ வெள்ளிக்கிழமை வீடியோ அப்டேட் பண்ணுற பாருங்க. எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க. வர சொல்ல உங்கள் ஐடி ப்ரூஃபோட வந்துடும். உங்களே தெரியும் பாலா கார்ஸை பொறுத்த வரைக்கும் low budget high budget compulsory name transfer பண்ணி தான் கொடுப்போம். நம்ம லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு பைபாஸ் அலங்கார் பேக்கரி ட்ரிபிள் எஸ் காலேஜுக்கு சென்ட்ரா பெஸ்ட் லோ பட்ஜெட் பாலா கார்ஸ்னு உங்கள் ஆஃபீஸ்க்கு இது. அதேமாதிரி லொக்கேஷன்லேயே போயிட்டு best low budget Bala cars ஆற்காடுன்னு போட்டால் லைவ் லொக்கேஷன் வந்துடும். நம்ம ஊர்லேருந்து இங்கே வரதுக்கு என்ன டிஃப்ரெண்ட்டு, எந்த கிலோமீட்ரு, எந்த பக்கம் ஷார்ட் ரூட்டுன்னு பார்த்துட்டு அழகாக வந்துடலாம். சரிங்களா? புதுசாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல்லை கிளிக் கொடுங்க. அடுத்தடுத்த வீடியோ வந்துனே இருக்கும். இப்போதைக்கு இருக்கிற வீடியோ போட்டுறேன். எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க. அதேமாதிரி சண்டே மட்டும் நம்ம ஆஃபீஸு லீவு. ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை நிறைய பேர் வந்து கால் பண்ணுறீங்க, உங்களுக்காக தான் இந்த வீடியோ. சரிங்களா? சண்டே மட்டும் ஆஃபீஸ் லீவு, மற்ற எல்லா நாளும் ஆஃபீஸ் இருக்கும். காலையில் ஒம்பது மணிலேருந்து ஈவினிங் ஏழு மணி வரைக்கும் ஆஃபீஸ் இருக்குது. எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணுவாங்க. சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோ வரும். இப்போதைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். Alankar bakery, Chennai to Vellore highway ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னா பிரிட்ஜ் ஒர்க் நடந்துட்டு இருக்கும். ஆற்காடு பைபாஸ் பாலா கார்ஸ். நம்ம ஆஃபீஸ் அண்டே வந்து பஸ்ஸு நிற்கும் சென்னை டு வேலூர் ஹைவேலே. ரெண்டு மூணு நாளாக இங்கே சரியான மழை sir. Best low budget Bala cars Arcot. நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னாக்கா Chevrolet Enjoy two thousand fourteen, ரெண்டாயிரத்தி பதினாலு, ரெண்டு owner, diesel, T N twenty five நம்ம திருவண்ணாமலை ரிஜிஸ்டர். கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மூணே கால் ரூபா கேட்டுங்கிறாரு. பிக்சரே கிடையாது, நெகஷபிள் தான். மஹேந்திரா குவான்டா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு, two thousand twelve, single owner, top model, A C, power steering, power window, airbag, A B S, alloy வீல்ஸோட வந்துடும். இன்ஜின் வந்து hundred percent A C working, F C இருபத்தி ஏழு வரைக்கும் லைவ்ல இருக்குது. இன்சூரன்ஸும் லைவ்ல இருக்கிற வண்டி. ஒரு சூப்பரான வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. என்னோட ஃபுல் வீடியோ நம்ம சேனலில் இருக்கும், பாருங்கள். கஸ்டமர் ப்ரைஸ் வந்து ரெண்டு தொண்ணூறு கேட்டிருந்தாங்க. நேரில் வந்தீங்கன்னா வெறும் ரெண்டு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி வாங்கி கொடுத்துடலாம். பொலேரோ பாருங்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று, ஓனர் பார்த்தீங்கன்னாக்கா செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ஒரு டீசல் வண்டி, சூப்பராக இருக்கும். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் ஐம்பத்தொம்பதாயிரம் தான் ஓடிக்குது. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்குது. நீங்கள் செக் பண்ண வந்து எடுத்துக்கலாம். கஸ்டமர் ப்ரைஸ் வந்து ஆறு தொண்ணூறு கேட்டுங்கிறாரு. இதுவும் ஃபிக்ஸடே கிடையாது. மகேந்திரா எக்ஸ்வி ஃபைவ் ஹண்ட்ரட் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு எஃப்சி லைவ், இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்கிற வண்டி. கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா ஆறு ரூபாய் கேட்டுங்கிறாரு. இதுவும் ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வந்துட்டு முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம். Mahindra Verito Life two thousand thirteen, single owner, diesel, T N twenty five Tiruvannamalai register வண்டி. A C, power steering, power window வந்துடும். எஃப்சி லைவ், இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்கிற வண்டி. கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒன்று எண்பது கேட்டுங்கிறாரு. ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். ஹுண்டாய் எக்ஸன்ட்டு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு டீசல் வண்டி, செடான் டைப்பில் ஒரு சூப்பரான வண்டி. கஸ்டமர் ப்ரைஸு மூணு இருபது. இதுவும் ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். நிறைய வண்டி இருக்குது. எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க. முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பேசி வாங்கிக்கலாம்.
ஸ்விஃப்ட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று விடிஐ டீசல் வண்டி, எஃப்சி இருபத்தாறு வரைங்குது. இன்சூரன்ஸ் இல்லை, ஒன் இயர் போட்டு கொடுத்துடலாம். கஸ்டமர் ப்ரைஸு ரெண்டு அறுபத்தஞ்சு. நேரில் வாங்க, வெறும் ரெண்டு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு வாங்கி கொடுத்துடலாம். ஏசி ஒர்க்கிங்கோட இது. இன்ஜின் ஹண்ட்ரட் பர்சன்ட் சார், இன்ஜினில் குறையே கிடையாது. இன்டீரியர்லாம் நல்லாயிருக்கும். ஒரு சூப்பரான வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. ஸ்விஃப்ட்டு ரெண்டாயிரத்தி பதினொன்று டீசல் வண்டி, ஏசி சூப்பராக இருக்குது. வெறும் ரெண்டு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு இன்சூரன்ஸ் போட்டு. மாருதி ஜென்னு பாருங்கள், ரெண்டாயிரத்தி ஒன்று மாடல் டீசல் வண்டி, வெறும் எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம். ரெனால்ட்டு குயிட்டு பார்த்தீங்கன்னா பதினாறு சார், இது ரெண்டாயிரத்தி பதினாறு. ஓனர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனரு. கஸ்டமர் வந்து மூணு ஐம்பது கேட்டிருந்தாரு, அவ்வளோலாம் போகாதுன்னு சொல்லி மூணே கால் ரூபாய்க்கு பேசி வச்சுக்கிறேன். வாங்க, நேரில் வாங்க, பேசி வாங்கி கொடுத்துடலாம். டாடா இண்டிகா ரெண்டாயிரத்தி பதினாறு டிடிஐ, சிஆர் ஃபோர் கிடையாது, டிடிஐ இன்ஜின், ரெண்டாயிரத்தி பதினாறு டீசல் வண்டி. கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா ஒன்று அறுபது அறுபத்தஞ்சுன்னு சொல்லிங்கிறாரு. இதுவும் பிக்சரே கிடையாது, நெகஷபிள் தான். ஹுண்டாய் இயான் பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதினஞ்சு சார், இது ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பெட்ரோல் வேரியண்ட்டு. கஸ்டமர் ப்ரைஸ் வந்து ரெண்டு முப்பது கேட்டுங்கிறாரு. இதுவும் பிக்சரே கிடையாது, நெகஷபிள் தான். மாருதி ரிட்ஸு பாருங்கள், ரெண்டாயிரத்தி பன்னெண்டு விடிஐ டீசல் வண்டி, A C power steering power window, A C ஒர்க்கிங்கோடது, FC இருபத்தேழு, இன்சூரன்ஸும் லைவ்ல இருக்கிற வண்டி. கஸ்டமர் ப்ரைஸு ரெண்டு அறுபத்தஞ்சு கேட்டுங்கிறாங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு முப்பது இல்லை ரெண்டு இருபத்தஞ்சுக்கு இந்த வண்டி வாங்கி கொடுத்துடலாம். இன்ஜின் சூப்பராக இருக்கும், பாடி லைன் தெளிவாக இருக்கும். மாருதி எர்டிகா சார், இது டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு டிஎன் செவன்ட்டி த்ரீ லோக்கல் வண்டியா sir, Z I top model, A C power steering power window airbag ஏபிஎஸோட வந்துடும். இன்றைக்கி மார்க்கெட் ப்ரைஸ்லாம் பாருங்கள், ஆறு ரூபா, ஆறே கால் ரூபா, ஆறாயிரம் ரூபாய்க்கு கம்மி வண்டி கிடையாது. வண்டியில் ஒரே ஒரு மைனஸ் பார்த்தீங்கன்னாக்கா ஃபோர்த்து ஓனர், அதனால் உங்களுக்கு ஒன்றரை லட்ச ரூபா கம்மி பண்ணி வெறும் நாலரை லட்ச ரூபாய்க்கு இந்த வண்டி வாங்கி கொடுத்துடலாம். Maruti Ertiga Z I F C live, insurance live, நாலு டயர் பார்த்தீங்கன்னா தொண்ணூறு பர்சன்ட் இருக்கும். ரூப் ஏசியோட வந்துடும். ஹுண்டாய் அசன்ட் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறு மாடல், ஒரு நகை கடைக்கார வண்டி இது. F C live, insurance live, owner பார்த்தீங்கன்னா செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. தொண்ணூறுரூபா கேட்டுங்கிறாங்க. நேரில் வாங்க, வெறும் எழுபத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கி கொடுத்துடலாம். அதிகமாக பார்கிங் பண்ண முடியாது, பிக்சட் ப்ரைஸ். ஹோண்டா சிட்டி பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஒரு டாப் மாடல் வண்டி. வண்டினா வண்டி அப்படி இருக்கும் சார், சும்மா ஃப்ளைட்டில் போகிற மாதிரி இருக்கும். சூப்பரான வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. டீசல் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு, ரெண்டே ஓனர், எஃப்சி முப்பது வரைங்குது, இன்சூரன்ஸும் லைவில் இருக்கிற வண்டி. நாலு டயரும் பாருங்கள், நியூ பிராண்டு, இன்டீரியர் அவுட்லுக்கு தெளிவாக இருக்கும். கஸ்டமர் ப்ரைஸ் அஞ்சு ரூபா கேட்டிருந்தாரு. நேரில் வாங்க, வெறும் நாலு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய். அது கூட பிக்சடே கிடையாது, நெகஷபிள் தான். ஸ்விஃப்ட் டிசைர் நிறைய கஸ்டமர் ஃபோன் பண்ணி கேட்டிருந்தீங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஜெட்டிஐ டாப் மாடலு, ஆறு தொண்ணூறுக்கு வாங்கி கொடுத்துடலாம். டீசல் வண்டி சார், அதுவும் ஜெட்டிஐ டாப் மாடல், மிஸ் பண்ணாதீங்க. ஃபியட் you know பாருங்கள், ரெண்டாயிரத்தி ஒன்று மாடல், எஃப்சி பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு நாலஞ்சு மாதம் கரண்ட்டில் இருக்கிற வண்டி. வெறும் எண்பத்தஞ்சாயிரரூபா கேட்டுங்கிறாங்க. மைலேஜ் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு கிடைக்கும் டீசலில். நேரில் வாங்க, வெறும் எழுபத்தஞ்சாயிரரூபாய்க்கு இந்த வண்டி வாங்கி கொடுத்துடலாம்.
மஹேந்திரா பொலேரோ பார்த்தீங்கன்னா எக்ஸ்எல் பத்து பேர் போகிற வண்டி சார் இது. பொலேரோலே பார்த்தீங்கன்னா லென்த் வண்டி இது. ஒரு பத்து பேர் ஜம்முன்னு போகலாம். இன்டீரியர் அவுட்லுக்கு தெளிவாக இருக்கும். வண்டி எடுத்தால் டிங்கரிங் வேலை பெயிண்டிங் எல்லாம் கிடையாது. இன்சூரன்ஸு ஒன் இயர் போட்டாச்சு. எஃப்சி மட்டும் ரெனியூல் பண்ணோம். உங்களுக்கு எஃப்சி எடுத்து உங்கள் பேரில் நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணனாக்கா ரெண்டே கால் ரூபா கேட்டுங்கிறாரு. அதெல்லாம் வேண்டாம் சார், நானே பண்ணிக்கிறேன்னு சொன்னீங்கன்னா வெறும் ரெண்டு ரூபாய்க்கே வாங்கி கொடுத்துட்றேன். அதுலேயும் ஒரு சின்ன ஒரு வித்தியாசம் இல்லை. ஷெவலட் என்ஜாய் பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதினாலு, ரெண்டே ஓனர் தான். எஃப்சி லைவ், இன்சூரன்ஸ் லைவில் இருக்கிற வண்டி. வெறும் ரெண்டு தொண்ணூறுக்கு இந்த வண்டி வாங்கி கொடுத்துடலாம் சார். ஹுண்டாய் ஐ டுவெண்ட்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு சிங்கிள் ஓனர். இது அட்வான்ஸ் ஆயிடுச்சு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு ஐ டுவெண்ட்டி, இதுவும் ஒரு டீசல் வேரியண்ட்டு, டிஎன் டுவெண்ட்டி ஒன்று, நம்ம காஞ்சிபுரம் ரிஜிஸ்டர் வண்டி. இது சிங்கிள் வீடியோவில் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரரூவா போட்டிருப்போம். ஆடி ஆஃபராக வெறும் ரெண்டு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரரூவாய்க்கு கொடுத்துடலாம். உள்ளே பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன் டச்சு, ரிவர்ஸ் கேமரா எல்லாமே இருக்கும். நாலு டயரும் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். இந்த வண்டி மிஸ் பண்ணாதீங்க. அதேமாதிரி டாடா ஜெஸ்ட்டு பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதினெட்டு, ரெண்டே owner, engine hundred percent, A C working, F C insurance லைவில் இருக்கிற வண்டி. நாலு ஐம்பது கேட்டிருந்தாரு. அவ்வளோலாம் போகாதுன்னு சொல்லி மூணு தொண்ணூறுக்கு பேசி வச்சுங்கிறோம். அதுலேயும் ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். இதே நீங்கள் ராணிப்பேட்டை வேலூர் கஸ்டமராக இருந்தால் இந்த வண்டிக்கு மூணு லட்ச ரூபா லோனே இருக்குது சார். தாராளமாக லோன் வாங்கிக்கலாம். இப்போதைக்கு இருக்கிற வண்டி ஒரு ஷாப் வீடியோ மாதிரி எடுத்துகிட்டு எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க. முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பேசி வாங்கிக்கலாம். லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் வண்டிங்க இருக்குது. சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோ வந்துகிட்டே இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை மட்டும் ஆஃபீஸு லீவு. ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை நிறைய பேர் வெளியூர்லேருந்து வந்துட்டு கால் பண்ணுறீங்க. சண்டே மட்டும் ஒரு நாள் லீவு சார். நன்றி, வணக்கம்.